மிக முக்கியமான நோக்கம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். எல்லா இடங்களிலும் பஸ் சேவை, அதாவது பேருந்து சேவை கிடைக்க வேண்டும், பொது போக்குவரத்து அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த திட்டத்தை இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாநிலம் முழுவதும் விரிவுபடுத்துவதற்கு ஆணையிட்டு மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் இந்த தொடக்க நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. இந்த புதிய திட்டத்தின் ஒரு திட்டத்தில் நிறைய மக்கள் பயனடைய வேண்டும் என்ற காரணத்தினால் அரசு ஏற்கனவே இருந்த அந்த மினி பஸ் திட்டத்திற்கான சேவை வழங்காத வழித்தடங்களினுடைய அளவுகளை எல்லாம் மிகவும் தளர்த்தி பல்வேறு புதிய இடங்களுக்கு மினி பஸ் செல்வதற்கான வழிவகை செய்திருக்கிறது. இதுவரை நமது மாவட்டத்தில் 113 வழித்தடங்களுக்கு நாம் மினி பஸ் சேவையை வழங்குவதற்கான ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறோம். அதில் 65க்கும் மேற்பட்ட வழித்தடங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு அனுமதி வழங்கப்பட்ட வழித்தடங்களில் இப்பொழுது 27 மினி பஸ்கள் புதிதாக தயார் செய்யப்பட்டு தயார் நிலையில் இங்கு உள்ளன. அதனை தொடக்கி வைப்பதற்கு தான் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் அமைச்சர்களும் இங்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். இதனுடைய அடிப்படை நோக்கம் நமது ஒவ்வொரு குக்கிராமத்திலும் இருக்கக்கூடிய எந்த பொதுமக்களும் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் போக்குவரத்து சாதனங்களை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தின் காரணமாக இந்த மினி பஸ் திட்டம் தொடங்கப்படுகிறது. இந்த மினி பஸ் திட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சிரமங்களை எல்லாம் நமது மினி பஸ் உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள், மற்ற ஆபரேட்டர்ஸ் எல்லாம் எடுத்துச் சொல்கின்றார்கள். அவர்களுடைய பொருளாதார சிரமங்களை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு அவற்றையெல்லாம் ஒரு தீர்க்கும் விதமாக இந்த வழித்தடங்கள் எல்லாம் நல்லபடியாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த திட்டத்தினை பொதுமக்கள் பயன்பெறும் வகையில், மாணவர்கள் பயன்பெறும் வகையில் பல இடங்களில் நீங்கள் நல்லபடியாக ஆபரேட் செய்து அதனை பொதுமக்களும் மற்றவர்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வில் இந்த மினி பஸ்களை துவக்கி வைக்க வருகின்றிருக்கக்கூடிய மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் மாண்புமிகு அமைச்சர்கள் மற்ற பெரியவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
அவர்களே நேரடியாக வந்து அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் போது இந்த திட்டத்தையும் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்துக்கு தொடங்கி வைத்தார்கள். அதன் மூலம் தான் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தோடு இந்த நகரத்தோடு இணைக்கப்பட்டதில் மிக முக்கியமான ஒரு கிராமம்னா அது மாப்பிள்ளையூரணி தான். ஆகவே அந்த அளவுக்கு திட்டம் பெரும் வரவேற்பப்பட்ட திட்டம். பின்பு கோர்ட்டில் வழக்கில் இருந்த காரணத்தினால் 2006இல் நம்முடைய முதலமைச்சர் பெரும் முயற்சி எடுத்த போது இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாத ஒரு நிலை இருந்தது. இப்பொழுது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் இதற்கு பெரும் முயற்சி எடுத்து போக்குவரத்து சேவை கிடைக்காத மக்களுக்கெல்லாம் இந்த மினி பேருந்து சேவை வழங்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு இன்னைக்கு இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்படுகிறது. அனைத்து சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், பொதுமக்கள் அத்துணை பேரும் மினி பேருந்து எங்களுக்கு வேணும் வேணும்னு கேட்டுட்டே இருந்தாங்க. அதுவும் நம்முடைய நகரப்பகுதியை பொறுத்த வரைக்கும் நீண்டகால கோரிக்கையாக இருந்தது. எங்கெல்லாம் பஸ் இல்லையோ அவங்க எல்லாம்.
கிராமப்புறத்தையும் இணைக்கிறதுக்கு ரூரல் ஏரியா, மலைவாழ் பகுதி எங்கெங்கே இணைக்க முடியுமோ அது இந்த திட்டம் சிறப்பாக கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா 30 ஆண்டு கால சிறப்பாக செயல்பட்டு வந்தாச்சு. எந்த ஆட்சி மாறினாலும் அது நிப்பாட்ட முடியல. இருந்தாலும் இப்போ வந்து இந்த காலத்துக்கு ஏற்ப அந்த நகரம்லாம் விரிவாகிக்கிட்டே வருது. எந்தெந்த பகுதியெல்லாம் விரிவாகுதோ அதுக்கு இந்த பஸ்ஸோட எக்ஸ்டென்ஷனும் தேவைப்படுது. நிறைய அதை பாப்புலேஷனும் கூடியிருக்கு. நம்ம ஸ்கூல் காலேஜ் போகிறதுல வந்து வண்டி பயங்கரமான நெருக்கடியான கட்டத்தில் போயிட்டு இருக்கு. இதோட சேவையை வந்து குறைஞ்ச ரேட்டில் போனாலும் விலைவாசி டீசல் அன்றைக்கி ஆரம்பிச்சில் டீசல் ரேட்டை பார்த்தீங்கன்னா வெறும் 19 ரூபா 18 ரூபா தான் இருந்தது. இன்றைக்கி 100 ரூபா இருந்தாலும் டிக்கெட் அதே டிக்கெட் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கிற மினி பஸ் உரிமையாளருக்கு மட்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீண்ட நாளாக பல மக்களுடைய பல பகுதிகளிலே இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கை, அது மட்டும் இல்லாமல் மக்கள் பிரதிநிதிகளுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலே மினி பஸ் சேவைகளை மறுபடியும் துவங்கி வைக்கக்கூடிய நிகழ்ச்சியை இன்று தஞ்சையிலிருந்து தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அந்த பகுதியின் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இன்று தூத்துக்குடியிலே 27 மினி பஸ்கள் இன்று தொடங்க இருக்கிறது. இன்று தொடங்கப்படக்கூடிய நம்முடைய மினி பஸ் சேவையின் வழியாக ஏறத்தாழ 544 கிலோமீட்டருக்கு மேல் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பயனடையக்கூடிய விதமாக இந்த மினி பஸ் சேவைகள் இன்று தொடங்கப்பட்டிருக்கிறது. இன்று 27 மினி பஸ்கள் தொடங்கக்கூடிய இந்த நேரத்திலே அதே போல வரக்கூடிய நாட்களிலே 113 மினி பஸ்களுக்கு மேல் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டும் அது புதிய வழித்தடங்கள் தொடங்கப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். விரைவிலே அதற்கான மினி பஸ்களும் அந்த 113 மினி பஸ்களும் விரைவிலே தொடங்கப்படும் என்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பல பகுதிகளிலே அரசு பேருந்துகள் செல்ல முடியாத வழித்தடங்களிலே இந்த மினி பஸ் சேவைகள் மக்களுக்கு பயன்படும் என்ற அந்த வகையிலே தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்தை துவங்கி வைத்தார்கள். அது மக்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ள திட்டமாக கிராமங்களிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிகமாக பேருந்து வசதிகள் இல்லாத கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலே பயன் தரக்கூடிய ஒரு திட்டமாக இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்சி மாற்றங்களால் மாற்றப்பட்டு மக்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருந்தது. இன்று நாம் மறுபடியும் நம்முடைய ஆட்சியிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மினி பஸ்களுக்கான திட்டத்தை மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தின் வழியாக அதிகமாக போக்குவரத்து வாய்ப்பு இல்லாத மக்களுக்கும் சின்ன சின்ன ஊர்களிலே வழித்தடங்கள் அதிகமாக பஸ் வழித்தடங்கள் இல்லாத பகுதிகளுக்கும் மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு, வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே இந்த மினி பஸ் சேவைகள் இன்று தொடங்கப்பட்டிருக்கிறது. விரைவிலே இது எந்தெந்த பகுதிகளுக்கு வர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்படுகிறதோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் கொண்டு வருவதற்கு இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் நானும் நிச்சயமாக முயற்சி செய்வோம். அமைச்சர் பேசும் பொழுது சில காரணங்களால் அந்த பேருந்து வசதிகளை இயக்க முடியவில்லை என்ற கருத்தை எடுத்து வைத்தார்கள். நிச்சயமாக அதுவும் சரி செய்யப்பட்டு சிறப்பாக வெற்றிகரமாக அந்த திட்டம் நிறைவேற்றுவதற்கு எல்லோரும் நாங்கள் எங்களுடைய முழு முயற்சியோடு அதில் ஈடுபடுவோம் என்ற அந்த கருத்தையும் தெரிவித்துக் கொண்டு, மினி பஸ் ஓட்டக்கூடியவர்களுக்கு நம்முடைய மேயர் சொன்ன ஒரு கருத்து, நான் ஏசி பஸ்க்கெல்லாம் போக விரும்பல, ஆனா நிச்சயமாக இ பஸ்ஸஸ் அதை பத்தி நீங்க சிந்திக்கலாம், ஏன்னா அது ஒரு நல்ல திட்டமாக இருக்கும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, நிச்சயமாக இந்த திட்டம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு ஒவ்வொரு திட்டத்தையும் நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு உறுதுணையாக நாம் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாடுதான் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக, தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக இன்று நம் ஆட்சியில் இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய இயக்கம்தான் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.